ஹாய், இது பார்வையற்ற பாவை. இன்னைக்கு பெண்கள் வந்து நிறைய இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டிக்கிறீங்க. அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுனே தெரியாமல் நம்ம முழிக்கிறோம், அப்படி தானே? நான் எனக்கு திடீர்னு கண் பார்வை இந்த ரெண்டு வருஷமாக இல்லாமல் நான் இருக்கேன். எனக்கு ஏற்பட்ட கண் இருக்கும் போது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை கேட்குற உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா இது வந்து நம்ம சாதாரணமாக யார் வேணாலும் அட்வைஸ் பண்ணிட்டு போயிடலாம், அதையும் நம்ம காதில் வாங்கி வாங்காமல் போயிடலாம். ஆனால் இதை அனுபவப்பட்டவங்க சொல்கிறனால அதை கேட்கும் போது நம்மளுக்கும் ஒரு அனுபவம் கிடைக்குன்ற நம்பிக்கையோட நான் உங்ககிட்ட அடுத்தடுத்த வர்ற வீடியோவில் எனக்கு என்னெல்லாம் இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுலேருந்து நான் எப்படிலாம் வெளியே வந்தேன்றதை உங்ககிட்ட பார்ட் பார்ட்டாக நான் வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்க. ஸோ நான் அடுத்த வர்ற வீடியோவில் நான் என்ன ஃபஸ்ட்டு அனுபவித்தேன் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதை கேட்குறனால கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஆளுக்கும் யூஸாக இருக்குன்னு நம்புகிறேங்க. ஸோ இப்படிலாம் நான் பேசுகிறதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.